Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம மொதல் தொட்டியில் வந்து வெள்ளரி வந்து ரொம்ப கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் அஞ்சு மூணு தொட்டியில் இருக்கிறத விட்டுட்டேன். அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. ஆனால் இந்த முதல் தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த கசப்பை வந்து பிடுங்கி இந்த போட்டு காய வச்சுட்டேன்ல, அதுக்கப்புறம் தான் ஒரு சிஸ்டர் போட்டு விட்றாங்க. அதுக்கு பேர் புட்டு முருங்கை. அது வெள்ளரி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கசப்பாக இருக்கும், பழம் வந்து இனிப்பாக இருக்கும், அது நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப கவலையாக போச்சுங்க. ஆனால் அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க, வெள்ளரி மாதிரி பெருசாக வருமா. அப்போ அந்த சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் விதை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை போட்டு வளர்த்துக்கங்கன்னு. ஸோ இந்த தொட்டியில் போடக்கூடாது. அப்போ வெள்ளரி மாதிரியே இருந்ததுன்னா நம்ம வெள்ளரின்னு நினச்சி ஆசை ஆசையாக பறித்து சாப்பிட்டு கசந்ததுன்னா கடைசி வெள்ளரியை வெறுத்துரும். ஸோ தனியாக ஏதாவது ஒரு தொட்டியில் ஒரு ஓரமாக போட்டு விட்டுட்டோம்னா அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? அப்போ நம்ம எடுத்து அதை வத்தல் போட்டுக்கலாம். அதை வத்தல் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், மோரில் ஊற வச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் வளர்க்குறோம், அதோட விதைகளையும்.